ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீட்லேயே சிக்கனமான செலவில் K F C ஃபேமிலியோட என்ஜாய் பண்ணுற மாதிரி K F C chicken செய்ய போகிறோம். வாங்க எப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாமா? இந்த சிக்கனை நல்லா சுத்தமாக கழுவி எடுத்துக்கலாம். நம்ம சுத்தமாக கழுவிட்டு இதை வேணுன்ற ஷேப்பில் நல்லா கீர் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம கொஞ்சம் ஆழமாக கீறிக்கிட்டோங்கன்னா மசாலா வந்து நல்லா உள்ளே ஊறும். இந்த மாதிரி கீர் போட்டு எடுத்துக்கலாம். நம்ம எல்லாத்தையும் இந்த மாதிரி கீர் போட்டுக்கணும். அப்போ தான் இதனுள்ள நல்லா மசாலா ஊறும். உப்பு காரம் நம்மளுக்கு சரியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கீரியாச்சு. இது ஒரு புறம் இருக்கட்டும். ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். ஒரு கேஜி செக் சிக்கன் லெக்குக்கு நான் ஒரு முட்டை எடுத்துக்கிறேன். உடச்சி அதில் சேர்த்திடலாம். தயிர் இருந்தால் தயிர் எடுத்துக்கோங்க, நான் லெமன் எடுத்துக்கிறேன். உப்பு, நான் ஃபுட் கலர் எதுவும் சேர்த்த மாட்டேன், அதனால் ரெட் சில்லி பவுடர் எடுத்துக்கலாம். அப்போ நம்மளுக்கு அது கலர் அதிலே வந்துடும். காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு நான் நல்லா தாராளமாக ரெண்டு ஸ்பூன் சேர்த்துறேன்பா. உப்பு, மிளகாய் தூள் சேர்த்தியாச்சு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்சம் நல்லா கூடுதலாக சேர்த்திக்கோங்க. ஒரு ஒன்றரை ஸ்பூன் எடுத்துக்கலாம். சேர்த்திட்டு இதை நல்லா கையில் கலந்துடுறேன். இதில் நம்ம மாவு எதுவும் இதில் சேர்த்தக்கூடாது. முட்டை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மிளகாய்த்தூள், உப்பு, லெமன், அவ்வளோதான் நம்ம இதில் சேர்த்திருக்கிறது. இப்போ நம்ம கீர் போட்டு வச்சுருக்கோங்கல்ல, அந்த சிக்கனுக்கு நல்லா தாராளமாக இது உள்ளே ஊறுற மாதிரி இந்த கேப்லெல்லாம் மசாலா சேர்த்துங்க.
இந்த மாதிரி நல்லா மசாலா தடவி விட்டுடலாம், சந்து பொந்தெல்லாம். அப்போ நமக்கு நல்லா இது ஊறும். இது ஒரு ஒன் ஹவர் ஆகுது மினிமம் ஊற விடலாம். அப்போ தான் அதனுடைய உப்பு காரமெல்லாம் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு ருசியாக இருக்கும். இது ஊறட்டும். அரை மணி நேரம் இதை நம்ம டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, விட்டுடலாமா? இது நல்லா ஊறட்டும், மூடி வச்சிடலாம். நல்லா அரை மணி நேரம் ஊறிடுச்சு, பொரிக்க ரெடி ஆயிடுச்சு. தட்டில் கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துக்கலாம். மாவுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக ரெட் சில்லி பவுடர் சேர்த்திடலாம். சேர்த்துட்டு இதை நல்லா கலந்துக்கலாம். ஒரு முறை வீட்டில் செஞ்சு காமிச்சிட்டிங்கன்னா திரும்ப திரும்ப கேட்குவாங்க. ருசி அவ்வளோ அருமையாக இருக்கும். இதை நல்லா கலந்துடலாம். கலந்துட்டு இந்த மாதிரி நம்ம ஊற வச்சுருக்கிறத இதில் நல்லா இப்படி டிப் பண்ணுங்க. டிப் பண்ணும் போதே நல்லா பாத்திரத்தில் எண்ணெயும் சூடாகட்டும் நமக்கு. இந்த மாதிரி நம்ம மாவு சேர்த்துனதை இது உள்ள இப்படி விட்ட உடனே திரும்ப எடுத்துட்டு மறுபடியும் நம்ம மாவில் இப்படி சேர்த்தணும். ரொம்ப நேரம் விட்டுறாதீங்க தண்ணியில், சும்மா அப்படி நனைச்சி எடுத்துடணும். எடுத்துட்டு இப்படி உதிரிடுங்க, உதிருங்க. அப்போ வந்து எக்ஸ்ட்ரா ஒட்டாத மாவெல்லாம் விழுந்துடும். எண்ணெய் நல்லா சூடாகணும். இந்த மாதிரி நம்ம மாவை மாவில் டிப் பண்ணி எடுத்தோங்க இல்லையா, அதை இதில் சேர்த்திக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு உதிரிடுங்க, மாவை உதிரிட்டு சேர்த்துங்க.
நல்லா எண்ணெய் சூடான பிறகு தான் நம்ம சேர்த்தணும். நம்ம திருப்பி விடலாம். இன்னொரு புறம் வேகட்டும். மூணுக்கு இடம் பிடிக்கலை, அதனால் நான் ஒன்று எடுத்துட்டேன். இதை நல்லா திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். கொஞ்சம் பொறுமையாக நின்று வேக வச்சுக்கோங்க. உள்ளெல்லாம் நல்லா வேகணும். எட்டு நிமிஷமாவது மினிமம் வேக வைக்கணும். அப்போ தான் நமக்கு அது உள்ளே நல்லா வேகும். ஏன்னா லெக் பீஸ் வந்து சைஸ் பெருசு, அதனால் கொஞ்சம் நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக வச்சுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக வச்சுக்கோங்க. வேக வைக்கும் போது மட்டும் கொஞ்சம் பக்குவமாக வேக வச்சுக்கோங்க. ஆனால் நீங்கள் ஒரு முறை வீட்டில் செஞ்சு கொடுத்துட்டீங்கன்னா குட்டீஸுங்க விரும்பும் போதெல்லாம் கேட்குவாங்க, கடை பக்கமே திரும்ப மாட்டாங்க. அவ்வளோ ருசியாக இருக்கும். அதனால் சிக்கன் எடுக்கும் போது ஒரு முறை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். நமக்கு வெந்துருச்சு, எடுத்துடலாம். இது நல்லா பெரிய ஆளுங்களுக்கு காரசாரமாக அந்த கார்ன்ஃப்ளவர் மாவில் உப்பு காரம் கலந்து செஞ்சது. எங்கள் ரெண்டு குட்டீஸுங்க வந்து காரம் கலக்காதீங்கன்ட்டாங்க மாவில், அதனால் வெறும் மாவில் மட்டும் டிப் பண்ணி சமைச்சது இது. நீங்களும் ஒரு முறை சமைச்சு பாருங்கள், ருசித்து பாருங்கள். மறக்காமல் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள்.